வணக்கம். மனிதன் எப்போது இறைவனிடம் அறிமுகமாகிறான் என்று உங்களுக்கு தெரியுமா? கேள்விகளாக கேட்கிறேன், பதில்களை நீங்கள் சொல்லுங்கள். விரதம் இருக்கும் போதா அல்லது தீமிதிக்கும் போதா? தலைமுடியை காணிக்கை தரும் போதா அல்லது பக்திக்கு விலங்குகளை பலி கொடுக்கும் போதா? வருடத்திற்கு ஒரு முறை ஆலயங்களில் பிறந்த நாள் அன்று லட்டு கொடுக்கும் பொழுதா அல்லது புகழ்ந்து போசுபவர்களுக்கு இருமடங்கு அள்ளி கொடுக்கும் போதா அல்லது நமக்கு பிடிக்காதவன் முகத்தில் மகிழ்ச்சியை இருக்கக்கூடாது என்று நினைக்கும் போதா? வெற்றி என்பது என்னால் மட்டுமே கொடுக்க முடியும் என்று நினைக்கும் போதா? இப்படியெல்லாம் வேண்டுதல்களை நிறைவேற்றி எதுவும் நடக்காத போது தீக்குளிக்கும் பொழுதா? தலையை சுற்றுகிறது அல்லவா? சரி, நானே சொல்லிவிடுகிறேன். ஒருவன் இறைவனிடம் அறிமுகமாவது அவனுக்கே தெரியாது என்பதுதான் உண்மை. ஆனால் அவனுடைய உறவினர்களுக்கு தெரியும். எப்படி என்று நீங்கள் கேள்வி கேட்பது புரிகிறது. ஒருவன் இறந்த பிறகுதானே கண்ணீர் அஞ்சலி போஸ்டரில் இறைவனடி சேர்ந்தார் என்று போஸ்டர் ஒட்டுகிறார்கள் உறவினர்கள். இதை கேட்டு இறந்தவனும் சிரித்து கொண்டே இருக்கிறான் புகைப்படமாய் போஸ்டரில். நன்றி.